வணக்கம், இது தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். தோல்வி பிடரியை பிடித்து உழுக்கக்கூடிய இடத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரே நாள்ல ஒரு ஒரே ஸ்டேட்டில் நான்கு கூட்டம் அஞ்சு கூட்டம்னு பேசுறாரு, ரேலி போறாரு, அடுத்தடுத்த நிலைகளுக்கு அவர் வர தொடங்கி இருக்கிறார். வழக்கத்தை விட கொஞ்சம் பதற்றமாக இருக்கிறார், பயத்தோடு இருக்கிறார். அதுல பல விஷயங்கள் நம்ம உதாரணத்துக்கு பார்க்க வேண்டியிருக்கிறது. எதிர்கட்சிகள் ஸ்ட்ராங்கா கிளைம் பண்றாங்க, மோடி பயப்பட தொடங்கி இருக்கிறார், நாங்கள் வெற்றியை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து கொண்டிருக்கிறோம், களம் எங்களுக்கு சாதகமாக இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஏனென்றால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது கடந்த ஐம்பது அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னாடி செத்து போன இந்த கேப்ல இறந்து போன நேருவையும் இந்திரா காந்தியும் திட்டி கொண்டிருந்தவர் இப்போது சில நூற்றாண்டுகள் முன்ன போய் அவுரங்கசீப்பை திட்டக்கூடிய இடத்துக்கு பிரதமர் ப்ரமோட் ஆகி இருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். அதே போல அவருடைய ஸ்கெடியூல் அப்படிங்கிறது ஒரே மாவட்டத்தில் ஒரே நா ஒரே ஸ்டேட்ல அஞ்சு கூட்டம் ஒரே நாளில் திரும்ப திரும்ப என்பது அது தேர்தல் உத்தியா என்பதை தாண்டி ஏதோ ஒரு பயம் அவரை தொடர்ந்து துரத்தி கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கிறது. என்ன நடக்கிறது மோடிக்கு, அவருடைய வியூகங்கள் இப்படி மாறியதற்கு என்ன காரணம் என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. இப்போ நம்ம பார்த்து கொண்டிருக்கக்கூடிய செய்தி த இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கிறது. Five Modi rallies in barely two days in Maharashtra, opposition says B J P in panic mode அப்படிங்கிற செய்தியை பார்க்கிறோம். ஐந்து ரேலி நடக்கிறது கிட்டத்தட்ட ரெண்டு நாள் ரெண்டு நாள் அஞ்சு ரேலி மகாராஷ்டிராவில் மோடி வளைச்சு வளைச்சு நடத்தியிருக்கிறார். அதில் மகாகத்பந்தன் அப்படின்னுட்டு எல்லாரையும் அவங்களுக்கு மகாகத்பந்தன், இந்த பக்கம் மகா விகாஸ் அகாதி, எல்லாருடைய கையும் தூக்கிட்டு எவ்வளோ உற்சாகமாக ஜி போஸ்ட் கொடுக்குறாரு அப்படிங்கிறத பாருங்க. கூட இருக்கிறவங்கெல்லாம் ஒரு ஒரு அளவுக்காச்சும் மருந்து சிரிக்கிறாங்க. ஆனால் ஜியினுடையது முகம் அந்த அளவுக்கு வழக்கமாக இருக்கக்கூடிய அந்த விஷயமாக இல்லை அப்படிங்கிறத பார்க்கிறோம். இது ரொம்ப முக்கியமானது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எலெக்ஷனில் அவர்கள் ஜெயித்ததில் ஒரு சீட்டை தவிர மீதி எல்லாருக்கும் சேர்த்து அவர் அந்த ரேலியையே அவர் முடிச்சிட்டார் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. தேவேந்திர ஃபட்னாவிஸ் ஒரு பக்கம் அவ்வளவு சிரிப்போடு இருக்காரு, பாஜகவின் சார்பில் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடியவர். பட் ஷிண்டேக்கும் பெரிய லெவலுக்கு சிரிப்பு இல்லை, ஜிக்கும் இல்லை அப்படிங்கிறது தான் நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது. இது ஒரு பக்கம் மகாராஷ்டிராவில் அப்படின்னா, அப்படியே இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா நரேந்திர மோடி இந்துஸ்தான் டைம்ஸ் ரிப்போர்ட் ஆயிருக்கு. In Karnataka P M to address back to back rallies today schedule அப்படின்னு பார்க்கும்போது கீழே நான்கு ரேலி கர்நாடகாவில் ஒரே நாளில் இது பெலகாவி, உத்தர கர்நாடகா, தவநாகரி அண்ட் பல்லாரி ஆகிய நான்கு இடங்களில் ஒரே நாளில் பிஎம் ரேலிஸ் போகிறார், ரேலிஸ் அட்ரஸ் பண்ணுறாரு, கூட்டத்தில் பேசுகிறாரு என பிஸியாக ஓடிக்கொண்டிருக்கிறார் பிரதமர். நமக்கு இது அடிப்படையில் பார்க்கும்போது எலெக்ஷனில் நிற்கக்கூடியவர் ஜெயிக்கிறதுக்காக பிரச்சாரம் பண்ணுறாரு, இதில் ஏன் அப்படின்னும் போது தான் ஒரே இடத்துல அவர் ஏன் கான்சென்ட்ரேட் இவ்வளவு பண்ணுறார் அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுகிறது. இந்த ரெண்டு மாநிலங்களும் மிக முக்கியமானது, கர்நாடகா இன்னொன்று மகாராஷ்டிரா. இந்த ரெண்டு மாவட்ட மாநிலங்களுமே கடந்த காலத்தில் பாஜகவுக்கு ஒரு பெரிய பேக்கப்பை கொடுத்தது. இந்த முந்நூறு அப்படிங்கிற சீட்டில் கர்நாடகாவில் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு இருபத்தி எட்டுக்குள்ள அவங்க இருபத்தாறு சீட்டு வரைக்கும் ஜெயிச்சாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கிறது. இன்னொரு முக்கியமானது மகாராஷ்டிரா, அங்கே நாற்பத்தி ரெண்டு சீட் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இது ரெண்டுத்துலேயும் அவர்களுக்கு இந்த முறை அடி வாங்குவதற்கான காரணம் முதல்ல கர்நாடகா. கர்நாடகாவில் ஜி பேக் டு பேக் போறாரு அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய Congress அரசாங்கம் Congress அரசாங்கம் தொடர்ந்து பல ஸ்கீம்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. பெண்களுக்கான அந்த மாதம் ரெண்டாயிரம் அப்படிங்கிறதாகட்டும், அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயே பெண்களுக்கான இலவச பேருந்து, இப்படியான பல விஷயங்களை செஞ்சுட்டாங்க. வறட்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் அவங்கள போட்டு வாட்டி வதைச்சது. அதுக்கும் கோர்ட்டு வரைக்கும் போய் ஜெயிச்சு சித்தராமையா அவர்கள் வழக்கினுடைய தீர்ப்பை சாதகமாக கர்நாடகாவுக்கு வாங்கிவிட்டார். அதனுடைய வேகத்தில் தான் மோடி அரசு இப்போ சமீபத்தில் ஒரு மூவாயிரத்தி எழுநூறு கோடியோ மூவாயிரத்தி இருநூறு கோடியோ வறட்சிக்கான நிவாரண நிதியாக பாஜக அரசு விடுவித்தது அப்படிங்கிறத பார்க்கிறோம். நீங்கள் அப்படியெல்லாம் சர்வசாதாரணமாக பாஜக கிட்ட பணத்தெல்லாம் வாங்கிட முடியாது. குறிப்பாக மாநில அரசுகள் எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலமாக இருந்தால் பைசா அவ்வளோ சீக்கிரம் வராது. அதுவும் நிர்மலா சீதாராமன் அவர்களா மனம் வந்து பணம் கொடுக்குறவங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. பட் இதை தாண்டி பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் முதல் விஷயம், முதற்கட்ட தேர்தலில் அது சார்ந்த விஷயங்கள் பாஜகவுக்கு அந்த அளவுக்கு உவப்பாக இல்லை அப்படிங்கிற ஒரு செய்தி போயிருக்கிறது. ஒரு உளவுத்துறையினுடைய ரிப்போர்ட் அந்த லெவலுக்கு போனதுனால தான் உடனடியாக அந்த விடுவிக்கக்கூடியது அப்படிங்கிறத செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அடுத்த கட்டத்துக்கு இது உதவும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் மோடி எவ்வளோ மனசை வச்சு நம்ம கன்னடர்களுக்காக நிதி கொடுத்துட்டார் அப்படின்னு கேட்குறாங்க. சித்தராமையா கேட்குறாரு, நாங்கள் அக்டோபரில் கேட்ட நிதியை ஏழு மாசமா நிறுத்தி வச்சதே அந்த மோடி தானே, இவர் கொடுக்கலன்றதுனால நாங்கள் எங்கள் கை காசை போட்டு விவசாயிகளுக்கு ஆளுக்கு ரெண்டாயிரம் அப்படிங்கிற மாதிரி நிதியை நாங்கள் கொடுத்துருக்குறோமே, அதுக்கு என்ன பதில் சொல்ல போறார் மோடி அப்படின்னுட்டு சித்தராமையா அந்த இடத்துல ஒரு செக்கை வைத்திருக்கிறார். பிரதமர் இன்னைக்கு முழுக்க முழுக்க பேசியது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னதான் ஆச்சு நம்ம பிரதமருக்குங்கிற மாதிரி இருக்கு. அவர் அவர் வழக்கமாக திட்டக்கூடிய நேருவை திட்டியிருக்கிறார். அது எப்படி திட்டுறாருன்னா, இந்தியாவுக்கு என்னைக்கு சுதந்திரம் கிடைத்ததோ, அதாவது ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நள்ளிரவுல கிடைக்குதுன்னு வைங்க, அடுத்த நாளே பதினாறு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இங்கே ராமருக்கு கோயில் கட்டியிருக்கணும், ஆனால் அவங்க கட்டலை அப்படின்னு அவர் பேசுறாரு. நமக்கு என்ன புரியலன்னா, பத்து வருஷம் நான் ஆட்சியில் இருந்தேன், அடுத்த அஞ்சு வருஷம் திரும்ப போ போட்டிங்கன்னா நான் ஸ்கூல் கட்டுவேன், ஹாஸ்பிட்டல் கட்டுவேன், காலேஜ் கட்டுவேன், ஹையர் எஜுகேஷன் இது கட்டுவேன், இண்டஸ்ட்ரி கட்டுவேன், உங்களுக்கு வேலை வாய்ப்பு தருவேன், இப்படி ஏதாவது பேசுவார்னு பார்த்தா ராமர் கோயிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினாறாம் தேதியே கட்டியிருக்க வேண்டும், ஏன் கட்டவில்லை, இந்த Congress காரர்கள் ஏன் கட்டவில்லைன்னு அவர் பேசியிருக்காப்புல. அப்போ இவர் திரும்ப ஆட்சிக்கு வந்தால் வேற எங்கன்னா ராமர் கோயில் கட்ட போறாரா, அதுதான் அவருடைய வாக்குறுதியா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இதுக்கு அடுத்த கட்டமாக அவுரங்கசீப்புக்கு வந்து திட்டியிருக்கிறாப்புல. அவுரங்கசீப்பெல்லாம் இறந்து போய் எத்தனை நூற்றாண்டு ஆகுது, அவர் எங்கே புதைச்சாங்கன்னு நமக்கு தெரியாது, அங்கே ஏதாவது சின்னங்கன்னா வச்சுருக்காங்களா அதுவும் நமக்கு தெரியாது. இப்படி இருக்கும்போது அவுரங்கசீப்பினுடைய ஆட்களோடு தொடர்பு வைத்திருக்கிறார்கள் Congress காரர்கள் அப்படின்னு இவர் பேசுகிறாரு. இப்போ நீங்கள் மைனாரிட்டின்னு உங்க ஒன்று வச்சுருக்கிறீங்களே, அதில் இருக்கிறவங்கெல்லாம் யாருடைய வழித்தோன்றலாம் நீங்கள் பார்க்குறீங்க, அவங்கெல்லாம் எப்படி வருவாங்கங்கிற கேள்வி இருக்குது. உங்கள் மைனாரிட்டி விங்கில் நீங்கள் நாலு பாயை பிடிச்சி வச்சுருக்கிறீங்களே, அதெல்லாம் இல்லையா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இதில் இன்னொரு ஹைலைட்டான விஷயம், மோடி அவர்கள் சிக்கி கொண்ட ஒரு இடமாக இன்னைக்கு எது மாறி இருக்கு அப்படின்னா, சர்வதேச சமூகத்திலே அவருக்கு ஒரு பெரிய கா மிகப்பெரிய அவமானத்தை இது ஏற்படுத்தி இருக்கிறது. ஏங்க நானூறு வருஷத்துக்கு முன்னாடி செத்து போன யாரோ ஒரு ராஜாவை எதுக்கு திட்டுறீங்கன்னா இப்போ அவர்கிட்ட பேசுறதுக்கு பாயிண்ட் இல்லை என்பதை தாண்டி bjp யினுடைய மைனாரிட்டி விங்கை சேர்ந்த ஒருவர் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். எதற்காகனா மோடியை கண்டித்து பேசியதற்காக அவர் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். யார் கைது செஞ்சிருக்கிறார் அப்படின்னா நம்ம பார்ப்போம். பாரதிய ஜனதாவினுடைய மைனாரிட்டி மோர்ச்சா லீடர் உஸ்மான் கானி அப்படிங்கிற ஒருவர் இருக்கிறார். இவர் என்ன பண்றாரு, உஸ்மான் கானி அப்படிங்கிறவர் மோடி இப்போ சமீபத்தில் பேசினார் இல்லையா, இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ், ஊடுருவி வந்த ஊடுருவல்காரர்கள், அதிக குழந்தை பெற்றுக்கொள்வார்கள், இதெல்லாம் அவங்க பேசினாங்க இல்லையா, இதை கடுமையாக கண்டித்து அப்படி அவர் பேசியிருக்க கூடாது அப்படின்னு அவர் ஒரு இடத்துல பேசுறாரு. அவர் அப்படி செஞ்சிருக்க கூடாது, அப்படி பேசியிருக்க கூடாது அப்படின்னு சொன்ன உடனே சொந்த கட்சிக்காரரே சொல்றாரு. உடனே பாஜக கொந்தளிக்குமா இல்லையா? ஏற்கனவே அவங்களுக்கு ஜி என்ன பேசுறதுன்னு பேசுறதுக்கு பாயிண்ட் இல்லாம இஸ்லாமியர்களை திட்டிக்கிட்டு இருக்காரு அவரு. இவராவது ஒரு பக்கம், அந்த யோகி ஆதித்யநாத் ஒருத்தர் இருக்காரு பாருங்க, இவங்க அடுத்து Congress ஆட்சிக்கு வந்தா யார் வேணாலும் எதை வேணாலும் சாப்பிடலாம்னு சொல்லிடுவாங்க. அப்படி சொன்னாங்கன்னா எல்லாரும் பசுமாட்டை அடிச்சு அடிச்சு திம்பாங்க அப்படின்னு அவர் உடனே, அதனால நீங்க Congress க்கு ஓட்டு போடாதீங்கன்னு ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம பசுமாட்டை காப்பாற்றணும்னா எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு கையேந்தக்கூடிய இடத்திற்கு போய் இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இந்த மாதிரிலாம் பேசுறதுங்கிறது ஏற்றுக்க முடியாது அப்படின்னு டிசப்பாயிண்ட் ஆகியிருப்பதாக ஒரு நியூஸ் சேனலுக்கு நான் ஒரு இஸ்லாமியனாக அவர் அப்படி கமெண்ட் கொடுத்துருக்க கூடாது அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். ராஜஸ்தானை சேர்ந்தவர் இந்த பாஜகவினுடைய மைனாரிட்டி மோர்ச்சா அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை பிரிவு தலைவராக இருக்கும் உஸ்மான் கானி. உடனடியாக என்ன நடக்கும்னு எதிர்பார்க்குறீங்க? ஜியை எதிர்த்து பேசினா நீங்க ஒரு சிறுபான்மையராக இருந்து கொண்டு பாஜகல ஜியவா எதிர்த்து பேசுறீங்கன்னு கட்சியை விட்டு அவர் நீக்கப்படுகிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். கட்சியை விட்டு அவரை நீக்கினதும் அப்படிங்கிறது ஒரு செய்தியான்னு பார்த்தா அதற்கு அடுத்து அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் இன்றைக்கு. ஏன்னா அங்கே போய் காவல் நிலையத்தில் அவர் தகராறு பண்ணியிருக்காரு, அதனால அவரை நாங்கள் கைது பண்ணுறோம் அப்படின்னுட்டு அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனில் ஏதோ ஒரு விஷயம் பண்ணது என்பதாக சொல்லி அவர் கைது செய்யப்பட்டு இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய மேஜிஸ்ட்ரேட் கிட்ட கொண்டு போய் நிறுத்தப்பட்டிருக்கிறார். Sub magistrate, sub divisional magistrate கிட்ட கொண்டு போய் பிரீச் ஆஃப் பீஸ், அமைதிக்கு, பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்து போலீஸ் ஸ்டேஷனில் கல்ட்டா பண்ணார் அப்படின்னுட்டு அவர் இன்றைக்கு சிறைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். இதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது. மோடி பேசுனதெல்லாம் பேக் ஃபயர் ஆயிடுச்சு. சொந்த கட்சியில் இருக்கக்கூடிய சிறுபான்மை பிரிவினரே இல்லைங்கிறாங்க. இதே மாதிரி இதுக்கு முன்னாடி ஒரு முறை யார் தெரியுமா அசிங்கப்பட்டது? நம்முடைய அண்ணாமலை. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் தஞ்சாவூர் மாவட்டம் திருவாரூர் அந்த பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர்டிங் ஸ்கூலு. அந்த போர்டிங் ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாணவி வயிற்று வலினால அவங்க விஷம் சாப்பிட்றாங்க. உயிரை போகக்கூடிய உயிர்கொல்லி மருந்தை ஏதோ ஒன்று சாப்பிட்றாங்க. அதில் அவங்க படித்தது போர்டிங் ஸ்கூல் அப்படிங்கிறதுனால அதில் வந்து அந்த ஸ்கூல் தான் சம்மந்தப்பட்டிருக்கு. அவருக்கு பாடம் எடுத்து அந்த அங்கே தங்கியிருந்தா அந்த அந்த பாப்பா ஹாஸ்டலில் தானே தங்கியிருந்தாங்க. அந்த ஸ்கூல் மேலேயும் மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாமே இப்படித்தான் மதம் மாற்ற பார்த்தார்கள். அதன் காரணமாக மதம் மாற்ற டார்ச்சர் பண்ணதுனால அந்த பாப்பா உயிரிழந்துருச்சுன்னு ஒரு மைனர் சிறுமி அந்த பாப்பாவினுடைய முகத்தை கூட பிளர் பண்ணாமல் அப்படியே அந்த வீடியோவை ஷேர் பண்ணார். கடைசியில் போய் பார்த்தா பாஜக காரர்கள் அந்த பாப்பாட்ட பேச்சு கொடுத்து இப்படி சொல்லுங்கிற மாதிரி சொல்லி பா இது பண்ணதெல்லாம் வீடியோவாக வெளியில் வந்தது. இன்றைக்கு வரைக்கும் அதில் ஒன்றும் பண்ண முடியல. இந்த கேஸில் யார் பதில் சொன்னது அப்படின்னா பாஜகவினுடைய சிறுபான்மை பிரிவை சேர்ந்தவர், அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பாஜகவினுடைய சிறுபான்மை பிரிவை சேர்ந்த ஒருவர். அவர் சொல்றாரு, அப்படியெல்லாம் அந்த ஸ்கூல் நடக்காது, இங்க ஆயிரக்கணக்கானோர் லட்சக்கணக்கானோர் படிச்சிருக்காங்க, அது நூறு வருஷத்தை தொட போகக்கூடிய ஒரு மிஷினரி ஸ்கூலு, இங்க அப்படியெல்லாம் மதமாற்றம் நடக்கலன்னு பாஜக காரரை அசிங்கப்படுத்தினார். இப்போ அந்த மாதிரி அண்ணாமலை இங்கே அசிங்கப்பட்டார், நஜி அங்கே அசிங்கப்படுத்திட்டாங்க. அவர் வந்து எந்த அளவுக்கு பாஜக சொந்த கட்சியில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கே கருத்து சுதந்திரம் இல்லாமல் ஒடுக்கி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத இதை அங்கே பாருங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பெரிய விஷயமா போச்சு. இது எல்லாத்தையும் தாண்டி பெரிய லெவலில் மாட்டியிருப்பது பாஜகவினுடைய கூட்டணி கட்சியான ஜேடிஎஸ்ஸினுடைய வேட்பாளர், முன்னாள் பிரதமர் தேவகவுடாவினுடைய பேரன் பிரஜ்வால் ரேவண்ணாவினுடைய அந்த வீடியோ, ஆபாச வீடியோக்கள் பல நூறு பேரை வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் வரைக்கும் ஏமாற்றி இருக்கிறார்கள், பாலியல் ரீதியாக அத்துமீறி இருக்கிறார். அது அத்தனையும் அவரே வீடியோவாக படம் எடுத்து வைத்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் முழுக்க முழுக்க இன்னைக்கு சமூக வலைதளம் முழுக்க பரவி நாட்டை விட்டே bjp யினுடைய ஒரு எம்பி கேண்டிடேட், bjp கூட்டணியினுடைய ஒரு எம்பி கேண்டிடேட் ஆள் எங்கனே அப்ஸ்காண்ட் ஆயிட்டாரு, ஓடி போயிட்டாருங்கிறது கூடுதல் தலைவலியாக இன்றைக்கு கர்நாடகாவில் மோடிக்கு மாறி இருக்கிறது, பாஜக என்டிஏ கூட்டணிக்கு மாறிவிட்டது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ இப்படி இருக்கும் பொழுது அடுத்தடுத்த கட்டங்கள்லையாச்சும் ஏதாச்சும் பண்ணிடணும் அப்படிங்கிற முயற்சியை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுல ஒண்ணுதான் பிரதமர் இன்றைக்கு நான்கு கூட்டங்கள்ல வளைச்சு வளைச்சு பேசுவது என்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. இது ஒரு பக்கம்னு பார்த்தா மகாராஷ்டிரால அவர் ஒரே நாள்ல நாலு கூட்டம் பேசி அடுத்த நாள் காலையில ஒரு கூட்டம் பேசி மொத்தம் அஞ்சு கூட்டங்களை அவர் பேசியிருக்கிறார். சோலாப்பூர், பூனே, அதே போல லாத்தூர், மாதா, சட்டாரா ஆகிய கான்ஸ்டுவன்சிஸ்ல வளைச்சு வளைச்சு அவர் பேசியது அப்படிங்கிறது தான் நம்ம கடந்த காலத்தில் பார்த்தோம். ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொன்பதுலையும் கூட கம்ஃபர்டபுளாக அவர் ஜெயித்திருந்தாலும் இந்த முறை அதற்கான வழி இல்லை அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க.
குறிப்பாக தேசியவாத Congress சரத்பவாரினுடைய அமைப்பிலிருந்து அவங்களுடைய செய்தி தொடர்பாளர் மகேஷ் தபசி சொல்லும் பொழுது, கடந்த முறை இவங்க ஜெயிச்சாங்க, இரநூறு சீட் வரைக்கும் கம்ஃபர்டபுளாக வந்துச்சுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்தமாக இவங்களுக்கு இரநூறு சீட்டே இந்த முறை வராது, அதுக்கு மகாராஷ்டிரா மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். இது வந்து நிறைய ஓட்டர்ஸை நோக்கி போகிறதுக்கு தான் நாங்கள் இதை பண்ணியிருக்கிறோம்னு இவங்க சொன்னாலும் கூட இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான ஒரு அறிகுறியாக இல்லை என்பது. ஏன்னா உத்தவ் தாக்கரே அவ்வளவு ஆவேசமாக இருக்கிறாரு. எங்களுடைய பாடல் வரியிலிருந்து ஜெய் பவானியை நீங்கள் ரிமூவ் பண்ணணும், எங்களுடைய ஆந்தம் தேர்தலினுடைய இல்லை அவங்க கட்சியினுடைய அந்த உணர்ச்சி மிக்க பாடலிலிருந்து ரிமூவ் பண்ணுன்னு சொல்றீங்களே, ஜெய் ஸ்ரீராம் நாங்கள் ஒரு ஆள் சொல்லிட்டு ஓட்டு கேட்குறாப்லையே, அவரை சொல்லாதன்னு போய் சொல்லுவியா நீ? ஜெய் பஜ்ரங் பலின்னு சொல்லிட்டு ஓட்டு போட்டுன்னு சொல்லிட்டு இருக்காரு, அவரை கேட்பியா நீ? ராமருடைய படத்தை கையில வச்சுக்கிட்டே வாக்கு கேளுங்கன்னு கேட்டுட்டு இருக்கிறாங்களே, அவங்கள கேள்வி கேட்பியா நீ? அவர்களை நிறுத்த சொல், நான் நிறுத்துகிறேன் அப்படின்னு வீரபாண்டிய கட்டபொம்மன் ரேஞ்சுக்கு அவர் பேசி ரொம்ப, அதாவது நீங்க வாங்க நீங்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிற லெவல்ல உத்தவ் தாக்கரே அவர்கள் இருக்கிறார்கள். தேசிய Congress இனுடைய அஜித் பவார் ஃபேக்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல நேரங்களில் அவங்களுக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறது. அஜித் பவாரினுடைய இணையர் அவருடைய மனைவிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபத்தையாயிரம் கோடி ஊழல் வழக்குல இருந்து இப்போ தான் bjp வாஷிங் மிஷின் மூலமாக சலவை எடுக்கப்பட்டு வெளியில் அனுப்பப்பட்டிருக்கிறார். ஷிண்டே தரப்பில் பலருக்கும் ரிலீஃப் கிடைச்சிருக்கிறது. இப்போ பாஜகவினுடைய கூட்டணிக்கு பிறகு இவங்க அத்தனை பேருடைய ஊழலும் இல்லாமல் போயிருச்சாங்கிற கேள்வியை தான் பலரும் எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். ஒரு பெரிய டஃப்பான சுச்சுவேஷன். ஏன்னா அங்கே நம்ம கிட்டத்தட்ட சொல்லணும்னா பாஜக மட்டும்தான் பாஜக கட்சியாக இருக்கிறது. மீதி எல்லா கட்சியுமே ரெண்டு ரெண்டாக உடஞ்சி ஒன்றும் இல்லாமல் விலங்கு எதுவும் இல்லாத நிலைக்கு போயிருச்சு. இப்போ இதில் யார் உண்மையானது அப்படிங்கிறதும் மக்களிடம் அந்த செல்வாக்கை காட்டுவதற்கான இடம் யாருக்கு இருக்கிறது? ஏன்னா உத்தவ் தாக்கரேவா, ஏக்நாத் ஷிண்டேவா, சரத் பவாரா, அஜித் பவாரா, அதெல்லாம் வந்து ஒரு அதே போல் இந்த பக்கம் மிச்சம் மீதி இருக்கிற Congress ஆ இல்லை அங்கேருந்து bjp க்கு போன அசோக் சவான் அவர் இப்போ bjp காரராகவே போயிட்டாருனாலும் இவங்க தான் ஒரிஜினல் அந்த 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 ஓட் பேங்க் வச்சிருக்கிறாங்களா அப்படின்லாம் காட்டுவதற்கான நேரம். ஆனால் எங்கே பிரச்சனை அப்படின்னா பாஜக இந்த முறை சுமார் நானூறு சீட்டுகள் வரைக்கும் கண்டெஸ்ட் பண்ணுறாங்களா தாமரை சின்னத்தில். இந்த நானூறுல சுமார் நூற்றி அறுபது பேர் ஏற்கனவே நின்னவங்க ஜெயிச்சவங்க நூறு பேருக்கு சீட்டு கொடுக்கல, இதை கழிச்சிருங்க. மீதி இருக்கிற நானூறுல சுமார் நூற்றி அறுபது பேர் வேற வேற கட்சியிலேருந்து பாஜக வந்து சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறத நம்ம கவனித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. சொந்தமாக அந்த தொகுதியில் இதுக்கு இவ்வளோ நாளாக வேலை செஞ்சவங்க எல்லாம் தக்காளி தொக்கான்னு கேட்பாங்கங்கிற பாயிண்ட் இருக்கு. இது மகாராஷ்டிரால எதிரொலிப்பதற்கான வாய்ப்பு மிக அதீதமாக இருக்கிறதுங்கிறது பார்க்குறோம். இன்னும் ஒரு இடத்துல எங்க bjp ரேட்டில் ஆயிருக்கு அப்படின்னா கெஜ்ரிவால் கெஜ்ரிவால் சிறைக்குள் தான் இருக்கிறார். ஆனால் வெளியில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் எப்போ ஆம் ஆத்மி எப்படி உள்ள போடலான்னு bjp அவ்வளோ ஆர்வமாக இருக்குது. நம்ம ஸ்க்ரால் ரிப்போர்ட்டான ஒரு நியூஸ் கார்டை பார்த்துட்டு இருக்கிறோம். Corruption allegation hours after getting bail A A P M L A Amanatullah Khan summoned in E D in Delhi Waqf Board case அப்படிங்கிறத தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆம் ஆத்மியினுடைய ஒரு எம்எல்ஏ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அவருக்கு இடி பல சம்மன்களை கொடுத்தாங்க. அந்த சம்மனுக்கு அவர் ஆஜராகலை. சம்மனுக்கு ஆஜராகாதவரை ஆஜராக சொல்ல வேண்டும் என்று சொல்லி அமலாக்கத்துறை டெல்லியினுடைய கோர்ட்டில், அங்கே ரோஸ் அவென்யூ கோர்ட்டில் போயிட்டு அவங்க அவருக்கு அவரை ஆஜர்படுத்தணும், கோர்ட்டுக்கு வரணும் அப்படின்னு ஒரு வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கில் வாத பிரதிவாதங்கள் போய் அவர் தனக்கு பெயில் வாங்கிட்டு, அதாவது சம்மனுக்கு நான் ஆஜராகலை என்பதற்காக என்னை கைது செய்யக்கூடாது என்று அவர் பெயில் வாங்கி விட்டு வருகிறார். சில மணி நேரங்களிலேயே அவருக்கு மூல வழக்கில் நீங்கள் வரணும் அப்படின்னு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்புகிறது. சில மணி நேரங்கள் கூட ஆம் ஆத்மியினுடைய எம்எல்ஏ பெயில் வாங்கினதுக்குள்ள அடுத்த கேஸ் வருது அப்படின்னா இதுதான் அவர்களுடைய ஸ்ட்ராட்டஜியாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஆம் ஆத்மி ஒரு பாடலை வெளியிட்டார்கள். இப்போ இந்த பாடல்லாம் நம்ம இது பண்ணுறோம் இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இங்கே ரெண்டு கட்சியுமே திராவிட கட்சியுமே போட்டாங்க. வெற்றி நடை போடும் தமிழகமே அப்படின்னு அதிமுக தரப்பில் ஆளுங்கட்சியாக இருந்தவங்க, ஸ்டாலின் தான் வராரு விடியல் தரப்பு வராரு திமுக தரப்பில் அப்படின்லாம் போட்டோம். இந்த மாதிரி ஆம் ஆத்மி ஒரு பாடலை வெளியிட்டிருக்கிறார்கள். ஜெயில் கே ஜவாப் மைன் ஹம் ஓட் தேங்கே அப்படின்னு ஒரு ஹிந்தி பாடலை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த பாடலை இடியையும் அதே போல் சிபிஐயையும் அவர்கள் கடுமையாக விமர்சித்திருக்கிறார்கள். இந்த பாடலுக்கு ஒன்று லிரிக்ஸை மாற்றங்க, இல்லைன்னா பாட்டை தடை விதிப்போம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் அவர்களை எச்சரித்திருக்கிறது. இது குறித்து ஆம் ஆத்மியினுடைய டெல்லி மினிஸ்டர் அதிஷி அவர்கள் ஒரு டீட்டெயில் பிரஸ் மீட் கொடுத்துருக்கிறாங்க. ஒரு பாடல் கூட உங்களை அச்சப்படுத்துகிறது, ஒரு பாடலில் இருக்கக்கூடிய ஜெய் பவானி என்கிற வார்த்தை, உத்தவ் தாக்கரேவினுடைய அந்த வார்த்தை உங்களை அச்சப்படுத்துகிறது, இங்கு ஒரு பிரச்சார பாடல் அச்சப்படுத்துகிறது என்று சொன்னால் தேர்தல் ஆணையம் நடவடிக்கைக்கு நோட்டீஸ் அனுப்புகிறதுனா முதலாளிகள் சொல்வதை அவர்கள் செய்யக்கூடிய இடத்தில் இருக்கிறார்கள். அப்படி என்றால் உண்மையில் அச்சப்படுகிறவர்கள் யார், அச்சத்தில் இருக்கிறவர்கள் யார் என்கிற கேள்விக்கான பதில் அந்த இடத்திலிருந்து தான் வெளிவருகிறது என்று நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள் அடுத்தடுத்து வரும் பொழுது பாஜக அவங்க கிளைம் பண்ணக்கூடிய அந்த பெரிய எண்ணிக்கை என்பதிலிருந்து அவர்களே விலகி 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 போய்கொண்டிருக்கிறார்கள். மோடி இப்பெல்லாம் ஆப்கி பார் சார்சோ பார் அப்படின்லாம் சொல்வதாகவே தெரியவில்லை. அவருக்கு இன்றைக்கு அவுரங்கசீப்பை திட்டுவதற்குத்தான் அவருடைய மனம் முழுக்க லயித்திருக்கிறது என்று சொன்னால் அந்த நானூறு என்கிற இலக்கை விட்டு மோடியே நகர்ந்து விட்டார். பாஜகவினர் எப்படி போக போகிறார்கள் என்கிற கேள்வி இருக்கிறது. அடுத்தடுத்த நிலைகளில் அந்த அரசியல் களம் எப்படி மாறுகிறது, டெவலப்மெண்ட்ஸ் இருக்கிறது, அடுத்தடுத்த ஃபேஸில் இன்னும் எவ்வளோ மோசமாக போகிறாங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.